முதலாவது பஞ்சாயத்து என்ன, பிரச்சனை என்ன, எது விவாத பொருள்? விவாத பொருள் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டவை என்று அர்த்தம் செய்வதா அல்லது பூஜிக்கப்பட்டது சப்தமிடப்பட்டது என்று அர்த்தம் செய்வதா? வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி என்று வரக்கூடிய அந்த வசனத்துல வமா உஹில்ல என்பது அறுத்தலை குறிக்கிறதா அல்லது இவர்களுடைய வாதப்படி பூஜை செய்யப்பட்டதை குறிக்கிறதா, வார்த்தையினுடைய அசல் அர்த்தம் படி சப்தமிட்டதை குறிக்கிறதா என்பதுதான் விவாத பொருளா இருக்குது. ஒவ்வொன்றா வருவோமே. சப்தமிடுதல் என்ற அர்த்தத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் வரக்கூடிய பிரச்சனை என்ன? அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடுவது ஹராம் என்ற ஒரு கருத்து வருது. உஹில்ல என்பதற்கு சப்தமிடுதல் என்று நாம் அர்த்தம் கொடுத்தால் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடுதல் ஹராம் என்ற கருத்து வருது. அப்ப சப்தமிடுதல் தான் ஹராம் என்றால் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடாமல் ஒருவர் அறுத்தால் அது ஹலால் ஆகிவிடுமா, ஹராம் இல்லை என்று ஆகிவிடுமா என்றொரு கேள்வி வருகிறது. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிட்டு ஒருத்தர் அறுப்பதன் மூலம் தான் ஹராம் வருகிறது. ஒருவர் மனதால் நினைத்து கொண்டு அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்தால் அது ஹராம் இல்லை ஹலால் என்று ஒரு விபரீதமான அகீதாவுக்கு பிழைக்கக்கூடிய ஒரு கருத்து அதிலே வருகிறது. அதனால இந்த கருத்து, அசல் கருத்து, அந்த சப்தமிடுதல் என்ற கருத்து பொருத்தமானதாக இல்லை. அந்த கருத்தின் அர்த்தம் இறந்து விடுகிறது, வஃபாத்தாகி விடுகிறது. அப்ப அந்த கருத்து சப்தமிடுதல் என்பது பொருத்தமில்லை. அந்த கருத்தை எடுத்துக்கொண்டால் விபரீதமான ஒரு முடிவு வருகிறது என்பதனால் அவர்கள் கூட அதை விளங்கினதுனாலதான் சப்தமிடுதல் என்ற வார்த்தையை வந்து உஹிலைக்கு அவங்க மொழிபெயர்க்கிறாங்க இல்ல, அர்ப்பணித்தல் பூஜிக்கப்படுதல் என்ற வார்த்தைக்கு வர்றாங்க. இப்ப அந்த அசல் அர்த்தம் இறந்து விட்டது. அசல் அர்த்தம் இறந்து விட்டது என்றால் அசல் அல்லாத ஒரு அர்த்தத்தை கொடுக்க வேண்டி வருது. இப்ப என்ன அர்த்தம் கொடுக்கணும்? அவங்களும் அசல் அர்த்தத்தை கொடுத்து அதுக்கு மொழிபெயர்த்து சொல்லவில்லை. அசல் அல்லாத அர்த்தம் கொடுப்பதா இருந்தா இவர்களுடைய வாதப்படி அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக படையல் செய்தது, பூஜை செய்தது என்ற கருத்துக்கு வருவோம். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு பூஜை செய்தது என்ற கருத்துக்கு வந்தால் பூஜை செய்பவை எல்லாமே ஹராம் என்று ஆகிவிடும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்வது ஹராம், பூஜை செய்யப்பட்ட பொருட்கள் ஹராம் என்று வந்தால் இந்த உலகத்துல பூஜை செய்யப்படுகின்றவைகள் பூஜைக்கு மாத்திரம் முன்வைக்கின்ற பொருட்கள் அல்ல. அது வல்லாத முஸ்லிம் அல்லாதவர்கள், காபிர்கள் அவர்களுடைய வீடுகளில், அவர்களுடைய கடைகளில், பொது இடங்களில் கட்டிடங்கள் கட்டும் போது, பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் போது பூஜை செய்கிறார்கள். அப்படி பூஜை செய்யும் போது அது ஹராம், பயன்படுத்துவது ஹராம் என்ற ஒரு விபரீதமான கருத்து வருகிறது. அந்த கருத்தை அவர்களுடைய வீடியோக்களில் அவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஒப்புக்கொண்டுதான் காபிருடைய கடைகளில் நீங்கள் பொருள் வாங்காதீர்கள், அப்படி வாங்குவதாக இருந்தா அது ஹராம். வாங்குவதாக இருந்தால் நிர்பந்தமான ஒரு நிலையில் தான் வாங்க வேண்டி வரும் என்று அவர்கள் வீடியோவின் மூலமாக சொல்லி இருக்கிறார்கள், பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப இது காபிருடைய கடையில பூஜை செஞ்சாலும் ஹராம். காபிர் ஒருவர் பூஜை செய்து அந்த பொருளை முஸ்லிமுடைய ஒரு கடைக்கு கொடுத்தாலும், அது கண்ணாடியாக இருந்தாலும் ஒரு பாத்திரமாக இருந்தாலும் அதை முஸ்லிம் கடையில் பயன்படுத்துவார்களே ஆனால் அந்த முஸ்லிம் கடையில் பொருள் வாங்குவதும் ஹராம் என்று ஒரு விபரீதமான நடைமுறை சாத்தியம் இல்லாத மக்களுக்கு முழுவதுமாக காபிர்களை வெறுத்து ஒதுங்குற மாதிரி, ஒரு உலகத்தை விட்டு வெறுத்து ஒதுங்குற மாதிரி, இந்த துனியாவிலே வாழ்வது நடைமுறை சாத்தியமே இல்லாத மாதிரி ஒரு கருத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்ப இந்த கருத்து மக்களுக்கு பொருத்தமானதா? இது மார்க்கம் சொல்லக்கூடிய கருத்தா? நிர்பந்த நிலையில் இருப்பது என்பது ஒரு விதிவிலக்காக வர வேண்டிய ஒன்று. ஆனால் இவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? நிர்பந்தமே பொது விதியாக்கிவிட்டு, நிர்பந்தம் இல்லாமல் அல்லாஹ் எதை பொதுவாக வைத்தானோ அதை விதிவிலக்காக நிர்பந்தமாக ஆக்கி மிகப்பெரிய ஒரு முன்னுக்கு பின் முரணான தலை குப்புற விழக்கூடிய ஒரு கருத்தை விடுகிறார்கள். இந்த கருத்து சரியானது இல்லை. அப்படி என்றால் இயற்கையாகவே மூன்றாவது கருத்துக்கு போக வேண்டி வருது. அந்த மூன்றாவது கருத்து என்ன? அதைத்தான் நாம் சொல்கிறோம். வமா உஹில்ல என்றால் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்தல், பிராணிகள் மீது அறுத்தல் என்பதைத்தான் அது குறிக்கிறது. முதலாவது அசலான கருத்தும் பொருத்தம் இல்லாமல் இருக்கிறது. இரண்டாவதாக வரக்கூடிய இவர்கள் சொன்ன கருத்தும் பொருத்தம் இல்லாமல் இருக்கிறது என்று வருகின்ற நேரத்தில் உயில்ல என்பது அறுத்தல் என்ற கருத்துக்குத்தான் இயல்பாகவே செல்கிறது. அது இயல்பாகவே செல்வது மாத்திரமல்லாமல் அந்த காலத்தில் இருந்த மக்கள் அந்த கருத்தில் தான் அதை பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகளை நாங்கள் முன்வைத்தோம். அப்படி சான்றுகளை முன்வைத்து உணவு விஷயத்தில், ஹலால் ஹராம் என்று வருகின்ற விஷயத்தில், அல்லாஹ் அல்லாதவர்களோடு தொடர்பு படுகின்ற விஷயத்தில் உஹில்ல என்ற வார்த்தை அறுத்தல் என்ற கருத்தில் தான் அன்றைய ஜாஹிலியா மக்கள் பயன்படுத்தினார்கள். மொழி ரீதியான ஒரு விஷயம் என்பதனால அந்த மக்கள் பயன்படுத்தியதற்குரிய தப்சீர்களில் வரக்கூடிய கூற்றுக்களை, மொழி ரீதியான கருத்துக்கான கூற்றுக்களை நாங்கள் பட்டியல் போட்டு இந்த பாருங்க, அந்த மக்கள் இந்த கருத்துல தான் பயன்படுத்தினார்கள் என்பதற்கு மொழி ரீதியான ஆதாரங்கள் இருக்கிறது என்று அதை பட்டியல் போட்டோம். அதை என்ன செஞ்சாங்க? தப்சீர்களில் வரக்கூடிய கருத்துக்கள் அது இதுன்னு திசை திருப்பினாங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கும் பதில் சொல்கிறோம். இப்ப பொதுவா அதுக்கு பிறகு என்ன கேள்வி கேட்கிறாங்க? இந்த மொழி அர்த்தத்தை யார் மாற்றினார்கள், மாற்றுபவர் யார் என்று கேட்கிறார்கள். மாற்றுபவர் யார் என்று மொழி ஒன்றுல கருத்து மாற்றினவர் யார் என்று யாருக்காவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒருவர் குரங்குக்கு குரங்கு என்று யார் சொன்னார் என்பதை வந்து ஒரு ஆதாரத்தோட நிரூபிக்க முடியுமா? தண்ணீருக்கு தண்ணீர் என்று யார் சொன்னார் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியுமா? நதி மூலத்தையும் ரிஷி மூலத்தையும் பார்க்க வேண்டாம் என்பார்கள். ஏண்டா அதை தேடி பார்க்க முடியாது, கண்டறிய முடியாது. எதை கண்டறிய முடியாதோ அதை மாற்றியவர்கள் யார் என்று இவர்கள் கேட்பதிலிருந்து மொழி ரீதியான விஷயத்தில் இவர்களுக்கு போதிய அறிவு இல்லை என்பது தெளிவாக விளங்குகிறது. அப்ப அந்த காலத்துல யாராவது ஒருத்தர் மாற்றியிருப்பார்.
பிரச்சனை என்ன? அந்த கருத்து மக்கள் மத்தியில இருந்ததா இல்லையா? வமா உஹில்ல என்பது வமா துபிஹ, அறுத்து பலியிடுதல் தான் என்ற கருத்தில் அந்த மக்கள் பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் நமக்கு தெளிவாக வருகின்ற நேரத்தில் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இல்ல, அப்படி நாங்க கருத்து எடுக்க கூடாது, அப்படி கருத்து எடுக்காம அதுக்கு நாங்க பூஜை என்ற கருத்து தான் எடுக்கணும். பூஜை என்ற கருத்தை நீங்கள் எங்கிருந்து எடுத்தீர்கள்? அப்படி எடுத்ததற்கு நீங்கள் காட்டக்கூடிய வசனங்கள் பொருத்தமானதாக இல்லை. அப்படி ஒரு வாதத்திற்கு அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டாலும் அதுல வரக்கூடிய விபரீதமான கருத்து எந்த அளவுக்கு விபரீதம் ஏற்படுகிறது என்று சொன்னால், நீங்க இந்த உலகத்துல வாழ்வதே நிர்பந்தம் தான். சூரியனை விட்டு ஒதுங்க வேண்டிய, சந்திரனை விட்டு ஒதுங்க வேண்டிய, இந்த பூலோகத்தை விட்டு ஒதுங்க வேண்டிய, இன்னும் சொல்ல போனால் இந்த மொத்த அண்ட சலாசாலத்தையும் விட்டு ஒதுங்க வேண்டிய, இதில் வாழ்வதாக இருந்தால் ஹராமான நிலையில் தான் வாழ்கிறோம், வேறு வழியே இல்லை என்று வாழக்கூடிய நிலைக்கு வருகிறார்கள். மாட்டை பயன்படுத்த முடியாது. முஸ்லிம் அல்லாதவர்கள் மாட்டை வழிபடக்கூடிய வணங்கக்கூடிய ஒன்றாக இணையாக அவர்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். கோமாதாவை வணங்குகிறார்கள். அப்ப மாடு ஹராம் என்ற ஒரு நிலை வருகிறது இவர்களுடைய பூஜை என்ற வாதத்தின் படி. இரண்டாவதாக என்ன? இவர்களுக்கு கோழி ஹராம் ஆகிவிடும். எப்படி கோழி ஹராம் ஆகிவிடும்? முருகனை முஸ்லிம் அல்லாதவர்கள் சேவற்கொடியோன் என்று சொல்வார்கள். சேவற்கொடி உள்ளவர் அவருடைய முருகனுடைய கொடியில சேவல் ஒரு அடையாளமாக வைத்திருப்பார்கள். இப்ப இந்த சேவல் என்பதும் கடவுள் அந்தஸ்தில், கடவுள் கோட்பாட்டின் அடிப்படையில், கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்ற ஒரு மிருகமாக மாறிவிடுகிறது. முருகனை வணங்கும் போது அந்த சேவற்கொடியையும் சேர்த்து வணங்குவார்கள். எனவே கோழியை விட்டும் ஒதுங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. முதல்ல பீஃபுக்கு ஹராம் என்று விட்டார்கள், இப்போது கோழி சிக்கனுக்கும் ஹராம் என்ற ஃபத்வா வருது. இது மாத்திரமா, விஷ்ணுவின் தசாவதாரத்தில் மச்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு அவதாரம் இருக்கிறது. அது மீனை குறிக்கும். அப்ப மீனை விட்டும் ஒதுங்க வேண்டி வருது. என்றால் மீனும் கடவுளுக்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒன்று. இப்ப மீனும் ஹராம் என்ற ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள். கடவுளாகவே, கடவுளுடைய அல்லாவுக்கு இணையாக அவர்கள் கருதக்கூடிய நிலையில் மீனை வைத்து விட்டார்கள். மீனும் ஹராம் என்ற நிலைக்கு வந்தால் இந்த கருத்து நடைமுறைக்கு சாத்தியமான ஒண்டா? இந்த பூலோகத்துல மனுஷனுக்கு வாழக்கூடிய ஒரு கருத்தா? இல்லை என்பதனால இந்த கருத்து முற்றிலும் முழுதாக தவறு. அப்ப உஹில்லவென்றால் அந்த மக்களுடைய பயன்பாட்டில் இருந்த துபிய என்ற கருத்துக்கு தானாக மாறிவிடுகிறது என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் தெரிவித்துக் கொள். இது மாத்திரமா, 9:28 முஷ்ரிக்கீன்கள் அனைவரும் நஜீஸ் பிடித்தவர்கள். நஜீஸ் பிடித்தவர்கள் என்று சொன்னால் அந்த நஜீஸ் பிடித்தவர்களால் தரப்படுகின்ற உணவும் நஜீஸ் தான், அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் தரக்கூடிய பொருளும் நஜீஸ் தான் என்று சொல்லி காபீர்களிடமிருந்து பெறக்கூடிய அனைத்தும் நஜீஸ் என்றே இவர்கள் சொல்லி, காபீர்கள் கிட்ட தண்ணீரை கூட நீங்க எடுக்காதீங்க, எந்த ஒரு பொருளையும் அவங்ககிட்ட எடுக்காதீங்க, எல்லாம் நஜீஸ் தான், எடுப்பதாக இருந்தால் அது நிர்பந்தத்தில் தான் வருகிறது என்ற ஒரு விபரீதமான, பயங்கரமான, மோசமான, ஆபத்தான, நடைமுறை சாத்தியமே இல்லாத ஒரு கருத்தை சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த கருத்துல உஹில்ல என்பது அறுத்தலை தான் குறிக்கும் என்பதை அடுத்தடுத்த அமர்வுகளில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முஃபஸ்ஸிரீன்களுடைய இஜ்மாவுக்கு மாற்றமாக சிலர் கூறியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அந்த முஃபஸ்ஸிரீன்களுடைய இஜ்மாவுக்கு மாற்றமாக கூறப்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதை அக்குவேராக ஆணிவேராக விளக்குவோம்.